Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸோட சூப்பரான மெட்டீரியல் collections தாங்க. ஸோ இதெல்லாமே churidar material collections, 3 piece set கலெக்ஷன்ஸுங்க. So இதுக்கெல்லாம் ஷால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தியாக வருது. இது எல்லாமே நீங்கள் 2 பீஸாக எடுக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ இதெல்லாமே buy one get one combo offers வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதோட collections தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே செம சூப்பரான collections. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ வித் ஷால் பேண்ட்டு வந்துடுதுங்க. ஸோ செட்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், நம்ம போத்தீஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஸோ அது கலர் காம்பினேஷன் பாருங்களேன், வேறு லெவலில் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1350 ரூபாய்க்கு 2 பீஸ், அதாவது பை ஒன் கெட் ஒனில் வரக்கூடிய collections. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் collections வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ இந்த பிரிண்டட் வித் எம்ப்ராய்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 1680 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன். நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணுனாலும் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை டபுள் பீஸ் வேணுனாலுமே நீங்கள் பை ஒன் கெட் ஒனில் எடுத்துக்கலாங்க. செம சூப்பரான ஃபேப்ரிக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ காலேஜ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு சில பேர்த்துக்கு இன்னும் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம போத்தீஸில் ஆடி ஆஃபரில் நீங்கள் buy one get one collections வந்து பை பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாங்க. அதோட உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம போத்தீஸில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் collections எல்லாத்துக்குமே வித் லைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிலேயே கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு லைனிங்கும் available, pant shawl with top எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கோட சார்ஜஸ் மட்டும் கொடுத்தா போதும். லைனிங்கு நீங்கள் செலவு பண்ணவே வேண்டியது இல்லை. ஏன்னா லைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடவே வந்துடுது. இதில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் பாருங்களேன், சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரியான collections வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு டாப்ஸ் ஃபுல்லாகவே ஜமிக்கி ஒர்க்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பை ஒன் கெட் ஒனில் பை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரியான collections வந்து ஜார்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஜார்ஜெட்லேயும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஒரு சில பேர் வந்து எனக்கு ஜார்ஜெட்டில் எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான செம சூப்பரான collections. ஃப்ரண்ட்டில் பேட்ச் ஒர்க் வந்து உங்களுக்கு ஜார்ஜெட்லேயே வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. இதுலேயும் வரக்கூடிய கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டார்க் கலரில் வர்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸும் பை ஒன் கெட் ஒன்னில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஒரு சில இதுக்கு மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சில கலெக்ஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஹைலைட்டு. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.